உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்ட shihan hussaini அவர்கள் காலமானார். உடல்நலக்குறைவால சென்னையில இருக்கிற தனியார் மருத்துவமனையில சிகிச்சை எடுத்துட்டு வந்த நடிகரும் வில்வித்தை பயிற்சியாளருமான shihan hussaini அவர்கள் சிகிச்சை பலனில்லாம காலமாகி இருக்காரு. மதுரையை சேர்ந்த shihan hussaini karate மாஸ்டரா தன்னுடைய தனித்திறமையை வெளிப்படுத்தி இருந்தாரு. இவரோட தனித்திறமை மூலமா பல படங்களையும் நடிச்சிருக்காரு. இயக்குனர் கே பாலச்சந்தரோட புன்னகை மன்னன் படத்துல அறிமுகமான இவரு நடிகர் விஜய் நடிச்ச பத்ரி படத்துல அவருக்கு கராத்தே சொல்லிக் கொடுக்கும் மாஸ்டரா நடிச்சிருந்தாரு. அதை தொடர்ந்து பலருக்குமே வில்வித்தை பயிற்சியும் கொடுத்திருந்தாரு. அந்த வகையில இதுவரைக்கும் நானூறுக்கும் மேற்பட்ட வில்வித்தை வீரர்களுக்கு பயிற்சி அளிச்சு தமிழகத்துல நவீன வில்வித்தைக்கு முன்னோடியா திகழ்ந்தவர் தான் shihan hussaini. புற்றுநோய் பாதிப்பால தன்னோட உடல்நிலை மிகவும் மோசமடைஞ்சிருக்கிறத ஊடகங்கள் வாயிலா அவர் தெரிவிச்சிருந்தாரு. அவருக்கு தகுந்த சிகிச்சை கொடுத்தது மட்டும் இல்லாம அவரோட உடல் தானம் செய்யறதா சமீபத்துல அறிவிச்சிருந்த மாதிரி இப்போ உடலை தானம் செஞ்சிருக்காரு. அவரோட இந்த மறைவுக்கு கராத்தே மற்றும் வில்வித்தை வீரர்களும் திரை உலகினரும் இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க.